திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஹரி. ஆட்டோ ஓட்டுநரான இவரது மனைவி ஜோதி. அவர்களின் இரண்டாவது மகன் அஜய். ஆவடியில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்த இவர் படிப்பை பாதியில் நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 27ஆம் தேதி கொடைக்கானலுக்கு நண்பர்களுடன் டூருக்கு போவதாக சொல்லிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் செங்குன்றத்தை சேர்ந்த கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் சிக்கியுள்ள சரித்திர பதிவேடு குற்றவாளி அபினேஷுடன் கஞ்சா வாங்குவதற்கு ஒடிசாவிற்கு சென்றுள்ளார். ஒடிசாவில் 3 கிலோ கஞ்சாவை ஒரு பிரிவினரிடமிருந்து வாங்கிக் கொண்டு ரயில்வே டிராக்கில் நடந்து வரும்போது ஒடிசாவில் உள்ள மற்றொரு பிரிவை சார்ந்த 5 பேர் இவர்களை துரத்தியுள்ளனர். துரத்தியதில் அபினேஷ் தப்பித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதில் அஜய் அவர்களிடம் சிக்கியுள்ளார். அஜயை பிடித்து வைத்து ஒடிசாவை சேர்ந்த நபர்கள் ரூபாய் 5 லட்சம் கொடுத்தால் உயிருடன் விடுவோம் என அஜய் வீட்டிற்கு போன் மூலம் தகவல் கொடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அஜயின் பெற்றோர்கள் புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இந்நிலையில் மீண்டும் அஜயின் போனில் தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. சந்தேகத்தில் மீண்டும் மகன் அஜயுடன் சென்ற அபினேஷ் என்ற நபரை விசாரிக்கும் போது அஜயை கொன்றுவிட்டதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதனால் டூருக்கு செல்வதாக சென்ற தனது மகன் ஒடிசாவில் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற தகவலை கேட்டதும் உறவினர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனால் திருவள்ளூர் புல்லரம்பாக்கம் சாலையில் அஜயின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மகனை மீட்க கோரிக்கை விடுத்தனர். கொடைக்கானலுக்கு டூருக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மகன் ஒடிசா சென்றது ஏன் என தெரியவில்லை என்றும் உடலை மீட்க காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அபினேஷ் என்ற சரித்திர பதிவேடு குற்றவாளியுடன் கஞ்சாவை வாங்கி வருவதற்காக ஒடிசா சென்றதாகவும் அதில் ஒரு பிரிவினரிடமிருந்து கஞ்சா வாங்கியதால் எதிர் பிரிவினர் எங்களிடம் வாங்காமல் அங்கே ஏன் வாங்கினீர்கள் என கேட்டு தகராறில் ஈடுபட்டு பணம் கேட்டு மிரட்டியதோடு பணம் தராததால் அடித்து கொலை செய்ததாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனவே கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.